தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் இ பி எஸ் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள், பாட்டாளி மக்களுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், இன்னும் பிற அமைப்புகள் மதுராந்தக நகரில் ஐந்து லட்சம் பேர் கூட்டத்தில் மிக பிரம்மாண்டமான ஏற்பாட்டில் நடந்து முடிந்தது. அதனைத் தொடர்ந்து மதுரையில் வர இருக்கிற ஒன்னாம் தேதி மதுரையிலும் பிரம்மாண்டமான கூட்டம் நடைபெற இருக்கிறது.
ஸ்டாலின் வந்து கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுன்னு சொல்றாரு. நீங்க ஒரு ரியாலிட்டி சொல்றாரு, ப்ராக்டிக்கலா ஒரு ஸ்டேட்டை ரூல் பண்ணுறது ஒத்து வராது.
முதலமைச்சர் சொன்னது எந்த அடிப்படையில் சொல்லியிருப்பாருன்னா, நீங்க கேட்குற வித்தியாசமான கோணம் எங்களுக்கு தெரியுது. இருந்தால் கூட முதலமைச்சர் எந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருப்பார் அப்படின்னா, அவர்களுடைய கூட்டணியில் நாங்கள் குழப்பம் ஒன்றும் இல்லை, கூட்டணியில் யாரும் மந்திரி சபையில் காங்கிரஸ் கட்சி இடம் கேட்கவில்லை அப்படிங்கிறத சொல்லாம சொல்றார். கூட்டணி ஆட்சி அந்த அதில் அந்த அர்த்தத்தில் அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படிதான் நினைக்கிறேன்.
அந்த அர்த்தம் தான்.
தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாருன்னா, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிக்கு வந்து ஜெய்காட்ட நாங்க போய் தான் அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ண சொல்றோம், நாங்க சொல்றதை ரிலீஸ் பண்ணாங்கன்ற மாதிரி சொல்றாரு.
அது மட்டுமா சொல்லுதாரு, வெளிநாட்டில் ஏதாவது ஆட்கள் இருந்து கொண்டு வரணும்னா நாங்கள் தான் அந்த நாட்டு ட்ரம்ப்ட போய் பேசி கொண்டு வந்தோம் அப்படிம்பாரு. வெளிநாட்டில இருந்து யாராவது ஈரான் நாட்டில இருந்து ஆட்கள் கடத்தப்பட்டு போயிருந்தா அதையும் நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படிம்பாரு. இவங்களுக்கு பூராமே இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை தான். யாராச்சும் ஒன்று இது பண்ணினா அதை நாங்கள் செஞ்சோம் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறது தான் இவங்களுடைய வேலையே இருக்குது. பொதுவாக வெளிநாடுகளில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யார் செய்ய முடியும்? ஒரு மத்திய அரசாங்கம் செய்ய முடியும். மத்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் அதனுடைய ஏற்பாட்டுகளை இதெல்லாம் செய்ய முடியும். மா சுப்பிரமணியன் நான் செய்தேன் நான் செய்தேன்னு சொன்னால் அதில் என்ன அர்த்தம் இருக்குங்கிறது தெரியல.